கோவை விமன் சென்டர் பை மதர்ஹுட் மருத்துவமனையில் தாய்ப்பால் வார விழா தாய்ப்பால் கொடுப்பதன் அவசியம் மற்றும் தாய்ப்பால் கொடுப்பதால் தாய்க்கும் சேய்க்கும் உள்ள நன்மைகளை எடுத்து கூறும் விதமாக உலகம் முழுவதும் ஆகஸ்ட் மாதம் முதல் வாரம் தாய்ப்பால் வாரமாக கொண்டாடப்படுகிறது இதன் ஒரு பகுதியாக கோவை மேட்டுப்பாளையம் சாலையில் உள்ள விமன் சென்டர் பை மதர்ஹுட் மருத்துவமனை சார்பாக தாய்ப்பால் கொடுப்பதால் தாய்க்கும் சேர்க்கும் ஏற்படும் நன்மைகள் தாய்ப்பால் கொடுக்கும் முறைகள் மற்றும் தாய்மார்கள் உண்ண வேண்டிய உணவுகள் பற்றிய விழிப்புணர்வு கருத்தரங்கம் மற்றும் கண்காட்சி மருத்துவமனை அரங்கில் நடைபெற்றது விமன் சென்டர் பை மதர்ஹுட் மருத்துவமனை மருத்துவ இயக்குநர் டாக்டர் மிருதுபாஷினி கோவிந்தராஜன் தலைமையில் நடைபெற்ற இதில் மகப்பேறு மற்றும் தாய்ப்பால் தொடர்பான துறை சார்ந்த மருத்துவ நிபுணர்கள் சுஷ்மா ரவீந்திரன் நித்யா பொன்முடி மஞ்சரி சுகன்யா சுனில் மற்றும் தாய்ப்பால் வங்கி தலைமை செவிலியர் டெய்சி ரெஜினா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர் தாய்ப்பால் ஊட்டும் தாய்மார்கள் மற்றும் குழந்தை பெறப்போகும் கர்ப்பிணிகளுக்கு குழந்தையை சரியான முறையில் பிடித்து பால் கொடுக்கும் முறைகள் தாய்ப்பால் கொடுப்பதால் குழந்தைக்கு ஏற்படும் நன்மைகள் குறித்து எடுத்துக் கூறினர் மேலும் இதில் கலந்து கொண்ட தாய்மார்கள் தாய்ப்பால் கொடுக்கும் போது தங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர் நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக குங்குநாடு கலையறிவியல் கல்லூரியின் ஊட்டச்சத்து துறை தொடர்பான மாணவர்களின் கண்காட்சி நடைபெற்றது இதில் பிறந்த குழந்தையின் ஊட்டச்சத்து மற்றும் வளர்ச்சியில் தாய்ப்பாலின் முக்கியத்துவம் அதில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் பிற தேவைகளை ஊட்டச்சத்துக்கள் போன்றவற்றை கண்காட்சியாக காட்சிப்படுத்தினர் மேலும் கர்ப்பிணி மற்றும் தாய்ப்பால் கொடுப்போருக்கு இயற்கையாக பால் சுரக்க தேவையான உணவுகள் பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்கள் புரதம் நிறைந்த மற்றும் விட்டமின்கள் தாதுக்கள் நிறைந்த உணவுப் பொருட்கள் போன்றவற்றை காட்சிப்படுத்தியிருந்தன தாய்ப்பால் தொடர்பான அனைத்து தகவல்களையும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பயனடைந்ததாக நிகழ்வில் கலந்து கொண்ட தாய்மார்கள் மற்றும் கர்ப்பிணிகள் தெரிவித்தனர் சென்டர்ல இருந்து டாக்டர் மிருத பாஷினி பேசுறேன் இன்னைக்கு வந்து தாய்ப்பால் எவ்வளவு முக்கியங்கிறத பத்தி உலகத்தளவுல ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக எல்லா இடங்கள்லேயும் இன்னைக்கு இருக்கு எல்லா ஒரு தேவை இருக்கு அந்த தேவை ஏன் வந்ததுன்னாக்கா இந்த புட்டிப்பாலுங்கிறது ஒன்று கிடைக்க அப்புறம் தாய்ப்பாலுடைய நெசசிட்டிங்கிறது ரொம்ப குறைஞ்சிருச்சு அதுக்கப்புறம் ஈஸியாக மாற்ற முடியுங்கிற காரணத்தினால நிறையவே ந நடுவில் மாற ஆரம்பிச்சது அது வந்து குழந்தைகளுக்கும் நல்லதில்லை தாய்மார்க்கும் நல்லதில்லை அதனால் இந்த ஒரு விழிப்புணர்வை கொண்டு வர்றதுக்காகத்தான் இதை வந்து நாங்கள் ஒரு மூமெண்ட் மாதிரி எல்லாருமே உலகத்தளவில் ஆரம்பிச்சிருக்கோம் இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோன்னாக்கா முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறு வாரங்களில் ப்ரெக்னென்சியிலிருந்தே தாய்மார்களை மனத்தளவுலையும் சரி உடம்பளவுலையும் சரி இதில் வந்து பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கவும் அவங்க என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது எந்த முறையில் சாப்பாட்டை மாற்ற வேண்டியிருக்கும் எந்த அளவுக்கு லிக்விட்ஸ் எல்லாம் எடுக்க வேண்டியிருக்கும் இதையெல்லாம் ஒரு தெளிவு ஏற்படுத்துறதுக்கோசரம் டீச்சிங் ஆரம்பிக்கிறோம் இது வந்து இந்த துறைக்குன்னே தனியாக இன்றைக்கி ஒரு டாக்டர் இருக்காங்க அவங்க எங்கள் தாய்மாருக்கு வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போதே மூணு நாலு வாரங்களுக்கு முன்னதாகவே இதையெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க ஸோ குழந்தை பிறந்ததுமே இன்னைக்கு ஸ்கின் டு ஸ்கின் கான்டாக்டன்னு ஒன்று என்கரேஜ் பண்ணுறோம் அதாவது குழந்தை வந்து தாயோட உடம்பை ஃபீல் பண்ணுற மாதிரி ஸ்கின் டு ஸ்கின் கான்டாக்டு குழந்தைகளுக்கு வேண்டியது அந்த இமோஷனல் பாண்டிங் வர்றதுக்கு ரொம்பவே அவசியமாக இருக்குது ஸோ அதை என்கரேஜ் பண்ணுறோம் அந்த பொசிஷன் எப்படி இருக்கணும் எப்படி குழந்தைய பிடிக்கணும் இதிலிருந்தே வந்து ஒரு காலத்தில் குடும்பத்தில் தாய்மார்களோ பாட்டிமார்களோ எல்லாம் சொல்லி கொடுத்த காலங்கள் இன்றைக்கி மாறிடுச்சு நிறைய குடும்பங்களில் தனியாகவும் இருக்காங்க அந்த சப்போர்ட் இல்லாத குழந்தைகள் ஃபேமிலிஸும் நிறையா இருக்குது ஸோ நாங்கள் வந்து இது மெடிக்கல் ரீதியாகவே எந்த மாதிரி அந்த குழந்தையை பிறந்ததுலேருந்தே ஹேண்டில் பண்ணணும் அந்த தாய்க்கும் குழந்தைக்கும் இருக்கிற ஸ்கின் கான்டாக்டும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப முக்கியம் ஸோ அந்த ஸ்கின் கான்டாக்ட் டெலிவரி ஆனதுமே வர்ற மாதிரி என்ன பண்ணணுமோ அதை பண்ணுறோம் அது வந்து தொப்புள் கொடி ஆக்சுவலாக கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே அந்த ஸ்கின் டு ஸ்கின் கான்டாக்ட் இருக்கிற மாதிரி பார்க்குறோம் அந்த ஃபஸ்ட் டைம் ஃபீடிங்கையும் ரொம்ப என்கரேஜ் பண்ணி பக்கத்தில் இருந்து அவங்க பொசிஷன் கரெக்டாக இருக்கா குழந்தையுடைய கம்ஃபர்ட் கரெக்டாக இருக்கா தாயுடைய கம்ஃபர்ட் கரெக்டாக இருக்கா சிசேரியனானாலும் சரியே நார்மல் டெலிவரி ஆனாலும் சரியே அதை வந்து பக்கத்தில் நின்று என்கரேஜ் பண்ணுறோம் இதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறோம் முதலாக சொல்லி கொடுக்குறோம் முப்பத்தைந்து முப்பத்தாறு வாரத்துலேருந்தே அதுங்க எப்படி மனத்தளவிலையும் உடம்படவலையும் ரெடி ஆகணும்னு சொல்லி கொடுக்குறோம் அப்புறம் டெலிவரிக்கு அப்புறம் அந்த முதல் ஃபீடிங்கை வந்து பக்கத்துலேருந்து ஹெல்ப் பண்ணி என்கரேஜ் பண்ணுறோம் அந்த மூணு நாலு வாரமும் அவங்களுக்கு வந்து மூணு நாலு நாட்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்கும் பொழுது அவங்களுக்கு இந்த லாக்டேஷன் சப்போர்ட்ருன்னு சொல்லி அதுக்கே தனியாக ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க இப்போ அவங்க வந்து இதில் என்ன பிரச்சனைகள் அந்த தாய்மார்க்கு இருந்தாலும் அந்த ஹெல்ப் பண்ணுறதுக்கோசரம் அவங்க வார்டிலே இருப்பாங்க இந்த குழந்தைகள் சின்ன குழந்தைகள் இருக்கிற வார்டில் அவங்க எல்லாத்தையும் சூப்பர்வைஸ் பண்ணிட்டு இருப்பாங்க இந்த குழந்தை அதுக்கு தகுந்தபடி வெயிட் கெயின் ஆகுதா குழந்தைக்கு வந்து ஃபீடிங் கரெக்டாக கிடைக்குதா இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் அவங்க கம்ப்ளீட்டாக செக் பண்ணிக்குவாங்க எந்தெந்த தாய்மார்க்கு பக்கத்தில் நின்று சப்போர்ட் பண்ண வேண்டியிருக்குதோ அவங்களுக்கும் பக்கத்தில் நின்று சப்போர்ட் பண்ணுவாங்க இப்போ இதெல்லாம் பண்ணும்போது நாள்பட தாய்ப்பால் கொடுக்கறது சாத்தியமாகுது அது வந்து ஃபிசிக்கல் ப்ராப்ளம்ஸ் இல்லாமல் பார்த்துக்க முடியுது மென்டல் அளவிலையும் அவங்க எப்படி பேபியை ஹேண்டில் பண்ணணும் எத்தனை மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஃபீட் பண்ண வேண்டியிருக்கும் அதை எவ்வளோ நேரம் பேபி ஃபீட் எடுக்கும் ஃபீட் எடுக்கல ஏதாவது காரணங்கள் எங்கெல்லாம் இருக்கலாம் வெயிட் அளவு கூடுதா இல்லையா இது எல்லாமே அதை எப்படி மானிட்டர் பண்ணுறது அதை எப்படி நம்ம கண்காணிக்கிறதுங்கிறத தெளிவாக சொல்லி கொடுக்குறோம் ஸோ இது வந்து ரொம்ப உதவியாக இருக்குது இப்போ எங்கள் இந்த உதவியோடு அவங்க வீட்டுக்கு போகும்போது குழந்தைகள் எடுத்துகிட்டு போகும்போது அதில் தொண்ணூறு சதவீதத்துக்கும் மேலே சக்ஸஸ்ஃபுல்லாக பிரெஸ்பீட் பண்ணுறாங்க நாள் பட சீட் பண்ணுறாங்க ஸோ இது வந்து தேவைப்படுது வேறு ரொம்பவுமே தேவைப்படுற ஒரு விஷயமா இருக்குது இன்றைக்கி இத நினைவுபடுத்துறதுக்காகத்தான் இந்த நாளையும் கொண்டாடுறோம் கன்சல்டன்ட் சென்டர் பை மதுரூட் ஹாஸ்பிட்டல் இருந்து பிரெஸ்ட் ஃபீடிங் அவேர்னஸ் வீக் பத்தி தான் நம்ம பேச போறோம் எவ்ரி ஆகஸ்ட் எவ்ரி இயர் நம்ம வந்து ஆஃப் பிரெஸ்ட் ஃபீடிங் வீக் செலிபிரேட் பண்றோம் எதுக்காக செலிபிரேட் பண்றோம் அப்படின்னா பிரெஸ்ட் ஃபீடிங் அவர்னஸ் வந்து எல்லாருக்குமே தெரியணுங்கிறதுக்காக ஆஃப்டர் டெலிவரி எல்லாருக்குமே தெரியும் பிரெஸ்ட் ஃபீடிங் எவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது அதோட அவேர்னஸ் வந்து பிரெக்னன்சி டைம்லயே நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கிறது இன்னும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பிகாஸ் நம்ம வந்து ப்ரிப்பேர் ஆனோம் அப்படின்னா நம்மளால நல்லா பிரெஸ்ட் ஃபீட் பண்ண முடியும் நம்மளுக்கு அதை பத்தின ஸ்ட்ரெஸ் அதை பத்தின டவுட்ஸ் எல்லாமே முன்னாடியே கிளியர் ஆயிருந்ததுனா நம்மளோட ஜேர்னி ரொம்ப எப்பவுமே பிளசண்டா ஸ்மூத்தா இருக்கும் அண்ட் பிரெஸ்ட் ஃபீடிங்னால நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு பேபிக்கு அப்படிங்கறது நம்ம எல்லாருமே கேட்டிருப்போம் காமனாக எல்லாரும் சொல்லி பார்த்துருப்போம் பட் ஆனா மதர்ஸ்க்கும் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்கிறது நிறைய பேருக்கு தெரியுறது அதுல ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா மதருக்கு வந்து பிரஸ்ட் ஃபீட் அவங்க நிறைய பேபிய பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு பிரெஸ்ட் கேன்சர் ரிஸ்க் கம்மியாகும் அகெயின் பேபியோட இருக்கிற பாண்டிங் அவங்களுக்கு இம்ப்ரூவ் ஆகும் அண்ட் வெயிட் கெயின் மதர்ஸ்க்கு நிறைய வராம இருக்கும் பிகாஸ் ஆஃப்டர் டெலிவரி நம்ம ஃபீட் பண்றதுனால யூஷுவலா வந்து ஃபுட் இன்டேக் இன்க்ரீஸ் ஆகலாம் பிசிக்கல் ஆக்டிவிட்டி கம்மியா இருக்கலாம் ஸோ அந்த டைம் நம்மளுக்கு வெயிட் கெயின் வராம இருக்கிறதுக்கு பிரெஸ்ட் ஃபீடிங்கும் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும் ப்ளஸ் பேபியோட நம்மளுக்கு அது ஒரு லாங் டர்ம் ஜேர்னிங்கிறனால இனிஷியல் டைம்ஸ்ல நம்மளுக்கு நைட்ல தூங்காமல் இருக்கும்போது டிப்ரெஷன் இதெல்லாம் வரதுக்கான சான்சஸ் ஹையாக இருக்கும் ஸோ பிரஸ்ட் ஃபீடிங் பண்ணும்போது அந்த டிப்ரெஷன் சான்சஸ் கம்மி ஆகுது பாண்டிங் டைம் நல்லா பெட்டர் ஆகும் ஸோ நாட் ஒன்லி ஃபார் த பேபி இட்ஸ் பெனிஃபிஷியல் ஃபார் த மதர் ஆல்சோ ஸோ எல்லாருமே அதை பத்தி அவேர்னஸ் இருந்து நல்லா பிரெஸ்ட் ஃபீட் பண்ணணும் அப்படிங்கிறது எங்களோடது தேங்க்யூ ஹலோ நான் டாக்டர் மஞ்சரி நான் லாக்டேஷன் ப்ரொஃபஷனலாக ஒர்க் இருக்கேன் இங்கே உமன் சென்டர் பை மதர் ஹூட் ஹாஸ்பிட்டலில் ஸோ எவ்ரி எவ்ரி இயர் ஆகஸ்ட் ஒன் டு செவன் நம்ம பிரெஸ் ஃபீடிங் வீக் வந்து அவேர்னஸ்ஸாக நம்ம செலப்ரேட் பண்ணுறோம் ஸோ இந்த எவ்ரி இயர் ஒரு தீம்க்கு தீம் வச்சு தான் செலிப்ரேட் பண்ணுறோம் ஸோ இந்த இயர் வந்து ப்ரையாரிட்டசிங் சப்போர்ட் சிஸ்டம்ஸ் அப்படின்னு சொல்லி வரப்போ சப்போர்ட் சிஸ்டம்ங்கிறது வந்து ப்ரொஃபஷனல் சைடிலேருந்து மட்டுமே இல்லாமல் ஃபேமிலி சைட்லேருந்து கவுன்சிலர்ஸ் இருந்து பீடியார்டிஷன் ஸ்டாஃப் நர்சஸ் வந்து எல்லாருமே சேர்ந்து சப்போர்ட் பண்ணாதான் ஒரு மதர் அண்ட் பேபியோட பிரெஸ்ட் ஃபீடிங் கொஞ்சம் சப்போர்ட்டிவாக பெட்டராக கம்ஃபர்டபுளாக எடுத்துகிட்டு போக முடியும் ஸோ ஒரு ஒரு ப்ரிப்பரேஷன் சொல்லி சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஸ்டார்ட் ஆகுது அட்டன் பண்ணலாம் பண்ணலாம் ஜஸ்ட் தட் சப்போர்ட் சப்போர்ட் குரூப்ஸ் மதர்ஸோட எக்ஸ்பீரியன்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம் தெரிஞ்சு அண்ட் ஆஃப்டர் த அப்படின்னு வர்றப்போ ப்ரொஃபஷனல் ப்ரொஃபஷனல் லைக் லைக் ஸ்டாஃப் லேபர் வார்ட் பண்ணுவாங்க வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமும் ஃபேமிலி சைட் சப்போர்ட் இஸ் த மோஸ்ட் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் ஏன்னா லைக் மதரோட மைண்டில் டவுட்ஸ் வராமல் இருக்கணும் ஸோ இங்கே பால் பத்தலை அது வரலை பாப்பா அழுது அந்த மாதிரி அன்னெசரி ஸ்ட்ரெஸ் மதர் மேலே போடாமல் கொஞ்சம் ஹஸ்பண்டாக இருக்கட்டும் மதராக இருக்கட்டும் மதர் இன் லோவாக இருக்கட்டும் எனிபடி ஹூ கேன் சப்போர்ட் த மதர் இந்த மோஸ்ட் பாசிட்டிவ் வே இஸ் த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் ஸோ விதவுட் கிரியேட்டிங் டவுட் இன் த மதர்ஸ் மைண்ட் அண்ட் கண்டினியூட்டி ஆஃப் சப்போர்ட் இஸ் ஆசோ இம்பார்டன்ட் கண்டினியூட்டி ஆஃப் சப்போர்ட்ன்னு சொல்லி வந்ததுக்கப்புறம் இங்கே ஹாஸ்பிட்டலோட முடியாமல் அடுத்தடுத்து அம்மாவுக்கு ஒரு சப்போர்ட் லைக் ஒரு ரிவ்யூவாக இருக்கட்டும் இல்லை ஃபர்தராக அவங்க என்ன டவுட்ஸாக இருந்தாலும் லைக் வந்து அப்ரோச் பண்றப்போ அந்த சர்வீஸ ஒரு ஒரு ஹாஸ்பிடல்ல அவைலபிள் படுத்துனாங்க அப்படின்னா எல்லா மதர்ஸோட ப்ரெஸ்ட் ஃபீடிங் ஜானியும் இன்னும் பெட்டரா எடுத்துட்டு போயிக்கலாம் சோ தேங்க் யூ ஆப்பர்னி ஆஹ் நான் டெய்ஸி ரேஜினா என் ஐசி அண்ட் மில்க் பேங்க் இன்சார்ஜா இருக்கேன் சோ நான் இப்பதான் மில்க் பேங்க் பத்தி உங்களுக்கு சொல்லப் போறேன் நீங்க நிறைய அவேர்னஸ் கேட்டு மதர் பிரெஷ் ஃபீல் குடுக்குறத பத்தி பேபிக்கு எப்படி ஃபீட் பண்ணனும் சோ இந்த அவேர்னஸ் யூஷுவலா எல்லாருமே பேசியிருப்பாங்க நான் வந்து மெயினா மில்க் பேங்க் பத்தி சொல்றதுக்காக சொல்ல போறேன் ஸோ மில்க் பேங்க் நீங்க ஏடிஎம் பார்த்துருப்பீங்க நிறைய பிளட் பேங்க்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க மில்க் பேங்க்ன்றது ரொம்ப ரேராக தான் இருக்கும் இது நம்ம மெயினாக ஏன் வச்சிருக்கோம்னா எல்லா குழந்தைங்களுக்கும் தாய்ப்பால் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக எஸ்பெஷலா பார்த்தீங்கன்னா லெஸ் தென் ஒன் கேஜி இருக்கிற பேபிஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் இருக்கிற பேபீஸ் ஏதாவது குழந்தைக்கு மெடிக்கல் இஷ்யூ இருக்கும் சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா மதருக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கும் பேபிக்கு ஃபீட் பண்ண முடியாது ஸோ இந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்களுக்கும் தாய்ப்பால் கிடைக்கணும் அப்படின்றது தான் எங்களோட மோட்டிவேஷன் அதுக்காக தான் நம்ம பிரஸ்ட் மில்க் பேங்கே வச்சிருக்கோம் இது என்னன்னா மதர்ஸ் நம்ம மதர்ஸ்க்கு கவுன்சில் குடுப்ப பண்ணுவோம் எக்ஸஸ் பிரஸ்ட் மில்க் இருக்கிற மதர்ஸ் சோ அவங்களே வாலண்டியராக வில்லிங்காக மில்க் டொனேட் பண்ணுவாங்க இப்படி எந்த ஒரு கஷ்டமும் இருக்க கூடாதுன்னு மில்க் டொனேட் மில்க் ரிசீவ் பண்ணிக்கிறது எல்லாமே நாங்க ஹாஸ்பிட்டல்லேருந்தே எல்லாமே வெஹிக்கிள் அரேஞ்ச் பண்றது எல்லாமே நாங்களே பண்ணிடுவோம் எப்படி ஸ்டோர் பண்ணணுன்றதையும் நாங்க அவங்களுக்கு டீச் பண்ணிடுவோம் எல்லாமே மெயினா ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் தான் பண்றோம் ஏன்னா இது ஒரு சர்வீஸா பண்றோம் நம்ம எந்த ஒரு இதுக்குமே யாருமே பே பண்ணணும்னு அவசியம் கிடையாது எந்த பேபி நீடடாக இருக்கோ அந்த பேபிஸ்க்குமே நாங்க ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் தான் தரோம் இது மெயின் மெயினாக ஒரு சர்வீஸாக பண்றோம் இது எல்லா பேபிக்கும் தாய்ப்பால் கிடைக்கணும் அதுதான் எங்களோட மெயினான நோக்கமே எங்களுக்கு அதுதான் ஸோ மதர்ஸ் எக்ஸசிவ் மில்க் இருக்கிற மதர்ஸ்க்கு நாங்கள் கவுன்சில் பண்ணுவோம் ஸோ மதர்ஸுமே வாலண்டியராக நிறைய பேர் தருவாங்க ஸோ நாங்கள் இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஒன் லேக் செவன்டி ஃபைவ் எம்எல் ஃபார் டூ இயர்ஸ்ல மில்க் இது வரைக்கும் கலெக்ட் பண்ணியிருக்கோம் நைன்டி பேபிஸ் பக்கம் இதனால பெனிஃபிட் அடைஞ்சிருக்காங்க பேபிஸ் ஸோ இது உண்மையிலே ஐசியூல இருக்க பேபிஸ்க்கெல்லாம் ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும்